அனைவருக்கும் வணக்கம். இதை பார்த்து இதை பார்க்க உங்களுக்கு எப்படி தோணுகின்றது? நான் நினைச்சேன் இது வந்து ஒரு என்ன கமரா பூட்டி இருக்கிறாங்க காரோடைய அந்த வேகம் இதுகளை எடுத்து கணிக்கிறதுக்காக மட்டும். ஆனால் இது அது இல்லை. நானும் பார்ப்பேன் பார்ப்பேன்னு நினைச்சேன். நான் இன்றைக்கு வந்து பார்த்தால் வந்து பார்த்தா அது குப்பை போடுவதற்கான ஒரு இதைத்தான் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு எவ்வளோ பெரிய பூட்டு வலுது வந்து பாதுகாப்பு போகிற குப்பை போடுறதுக்கு. ஆனால் இப்படி நான் ஜேர்மனில் பார்க்கல என்ன இப்படி ஒரு வடிவத்தில் குப்பை போடுறதுக்கு இவ்வளவு துப்புரவாக பெருசாக கட்டி அதுவும் பூட்டி வச்சுக்கிறாங்க. வெளியில வராதவாறு குப்பை வந்து வெளியில தெரியாதவாறு. நாங்கள் இருக்கின்ற கிராமத்துல ரெண்டு ரெண்டு இப்படி குப்பை போடுற இது செய்து வச்சுக்கிறாங்க. புதுசாக இருக்கின்றது. நான் வேறு சட்டுக்கும் போயிருக்கிறோம், ஆனால் இப்படி இல்லை. அதெல்லாம் குப்பைகள் எல்லாம் வெளியில இருக்கிற மாதிரியும் சில வேளை இருக்கிறது. ஆனால் எடுக்கிறவங்கள ஒவ்வொரு நாள் காலமையும். ஆனால் இங்கே பெண்ணும் பெரிய பார்த்தீங்களா இவ்வளோ உயரம் உண்டு. ஆனால் இதுக்குள்ள குப்பையை பெருசாக போடலையாக்கள். நல்லது. நான் நினைச்ச மாதிரி இல்லை, நான் வேறு மாதிரி நினைச்சேன். இது ஏதோ காருக்கு வேகம் கூட ஓடுறதுக்காக கேமரா போட்டுருக்குறாங்கன்னா நான் அப்படி இல்லை, இது குப்பை போடுறது. இங்கே பாருங்க, நான் பொய் இல்லை. இங்கே ஊட்டுற மாதிரி போட்டு சின்ன திறவு போட்டு திறக்கிற மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க.